கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். சொர்க்கவாதிகளுடைய அடையாளம். கோபம் வரும், எரிச்சல் வரும், சமூகத்தை பார்த்து மக்களை பார்த்து சண்டை வரும், அப்படி பண்றான் இப்படி பண்றான் கோபம். அந்த கோபத்தை நேரத்துல எல்லாம் தன்னை அடக்கிக் கொள்வாங்க. வல் காதிமீன் அல் கைல், கோபத்தை மென்று முழுங்குவார்கள்னு சொல்றான் அல்லாஹ். சொர்க்கவாதிகளோட அடையாளம். அப்படியே மனைவி மக்களுடைய கோபம் உச்சகட்டத்துக்கு போய் இந்த புள்ள வேணாம் தலாக் விட்டுருவோம் அப்படிங்கிற அளவுக்கு வருவான் மனுஷன். அப்ப என்ன செய்யறது? நிதானத்தை. இல்ல, அது என் மனைவி, எனக்காக வந்த மனைவி, பெண், நான் அவளை பாதுகாக்கணும், நான் அவளை பாதுகாக்கணும், என் குழந்தையை நான் பாதுகாக்கணும், என் சமூகத்தை நான் பாதுகாக்கணும். கடுமையான கோபத்திலும் மென்று முழுங்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்காக, வேற எதற்காகவும் இல்லை, அல்லாஹ்வுக்காக தன் கோபத்தை மென்று முழுங்கக்கூடியவர்கள். இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் கோபம் தான் நம்ம படுறோம். பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துருது நமக்கு, பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு கோவப்பட்டு எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தணும். மனைவி, அத்தா, அம்மா யாருன்னு பாக்குறது இல்ல, சகோதர சகோதரிகள் எல்லாருடைய மனதையும் உடைக்கிறோம் நம்ம சீக்கிரம். யாருடைய மனதையும் உடைக்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அமைதியை நிலைநாட்டணும், பொறுமை, நிதானத்தை கடைபிடிக்கணும். அல்லாஹ் சொல்றான், வல் காலிமீனல் கைல், அவர் என்ன செய்வாங்க? கோபத்தை மென்று முழுங்குவார்கள். இது ஆறாவது அடையாளம், சொர்க்கவாதிகளுடைய ஆறாவது அடையாளம். சொர்க்கவாதிகளுடைய ஏழாவது அடையாளம் என்ன? வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களுடைய பாவங்களை குற்றங்களை மன்னிப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை. யாரும் இன்னைக்கு யாரையும் மன்னிக்கிறது இல்ல. மனைவி கணவரை மன்னிக்கிறது இல்ல, கணவர் மனைவியை மன்னிக்கிறது இல்ல, அத்தா மகனை மன்னிக்கிறது இல்ல, மகன் அத்தாவை மன்னிக்கிறது இல்ல. மன்னிப்பு இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய உச்சகட்டமான ஒரு நிகழ்வு மன்னித்தல் தான். உச்சகட்டமான மக்கா வெற்றி அடைஞ்சிருச்சு. மக்கா வெற்றி அடைஞ்சா அல்லாஹ் ஹஸரத் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் எல்லாத்தையும் மன்னிச்சுட்டேன் வாங்கன்னு கூப்பிடுறான். எல்லாம் பயந்து போய் வீட்டுக்குள்ள ஒளியிறாங்க, பயந்து போய் ஒளியிறாங்க எல்லாரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை கைப்பற்றிட்டாங்க. எல்லாரும் நபி அறிவிக்கிறாங்க, நான் எல்லாத்துக்கும் அடைக்கலம் கொடுக்கிறேன், எனக்கு செய்த பழி வாங்குதலை நான் மன்னிக்கிறேன், நான் என்னுடைய யாரையும் நான் பழி வாங்க முயற்சிக்கல, நான் எல்லாத்தையும் மன்னிக்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஃபத்தஹ் மக்காவுடைய வெற்றிக்கு முன்னாடி அன்னைக்கு நான் சொன்னேன், ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அண்ணன் வந்தார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அவர் பேர் வலீத் இப்னு வலீத், அவர் பேர். அவர் வந்தார், சலாம் சொல்லி, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், நீங்க வலீத் இப்னு வலீத் தானே ஸல்லல்லாஹு கேட்டாங்க. ஆமா. உங்க தம்பி தானே ஹாலித் இப்னு வலீத்? ஆமா யா ரசூலல்லாஹ், என் தம்பி தான், அஹி ஹாலித் இப்னு வலீத் அஹி. ஸல்லல்லாஹு கேட்டாங்க, உங்க தம்பி ஏன் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார்? நான் நல்லது தானே சொல்றேன், நான் தப்பு ஒண்ணும் சொல்லலையே, நான் மக்களுக்கு மட்டும் நல்லது தானே சொல்றேன், ஏன் அவர் என்ன புரிஞ்சுக்கல? என்னை பத்தி அவர்கிட்ட சொல்லுங்க, நான் கேட்டதா சொல்லுங்க, என் சலாம சொல்லுங்க, நான் அவருக்கு துவா செய்யறேன்னு சொல்லுங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு யார் தெரியுமா? பத்ர்ல வந்தது எதிரியாக, உஹதுல வந்தது எதிரியாக, கந்தக்ல வந்தது எதிரியாக, எதிரியாக மட்டுமல்ல, ரசூலை கொலை செய்யணும்னு வந்தவர், ரசூலை கத்ல் செய்யணும் அவுதுபில்லாஹ் அப்படின்னு இருந்தவர். நபி கேட்கிறாங்க, உங்க தம்பியை கேட்டதா சொல்லுங்க.
வலீத் இப்னு வலீத் ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க. சொல்றாங்க, தம்பியே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை கேட்டாங்க, நலம் விசாரிச்சாங்க, உங்களை பற்றி வருத்தப்படுறாங்க, உங்களுக்கு துஆ செய்யறாங்க அப்படின்னு சொன்னே அவர் அழுதார். அழுதுட்டு எந்திரிச்சார். யார் ரசூலுல்லாஹ் என்ன கேட்டாங்களா? அம்மா உங்களை தான் கேட்டாங்க. அழுதுகிட்டே போனார். யார் ரசூலுல்லாஹ் என்ன மன்னிச்சிருங்க யா ரசூலுல்லாஹ். கையை பிடிச்சார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அவர் பேர் தான் சைஃபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வாள் அப்படின்னு பேர் எடுத்தவர். எந்த யுத்தத்துக்கு போனாலும் வெற்றி. காரணம் என்ன? மன்னித்தல். அப்ப சொர்க்கவாதிகளுடைய ஏழாவது அடையாளம் என்ன? வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பார்கள். மக்களுடைய பாவங்களை அப்படியே கண்டுகொள்ளாம அப்படியே மன்னிச்சுக்குவாங்க. சரி சரி பரவாயில்ல, பார்த்து அப்புறம் பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை இருக்கணும். அது சொர்க்கவாதிகளுடைய அடையாளம். சில பேர் எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகி கத்தி எதையும் மன்னிக்கிறது இல்லை, யாரையும் மன்னிக்கிறது இல்லை, ஆரம்பிச்சாவே சண்டை தான். ஏழாவது அடையாளம். எட்டாவது அடையாளம் என்னன்னா, வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும். ஒரு தவறான காரியத்துல ஈடுபடுறார் ஒருத்தர், தவறான காரியம், அவு ஸலமு அன்ஃபுஸஹும், இல்ல தனக்குத்தானே தவறு செய்கிறார், மது அருந்துறார், அசிங்கமான படங்கள் பார்க்கிறாரு, தப்பான செய்கள் செய்கிறாரு, தனக்குத்தானே. விபச்சாரம்ங்கிறது வேற, ஜினாங்கிறது ரெண்டு பேர் சேர்ந்து செய்யறது. இந்த இடத்துல மிக முக்கியமான ஆயத்து அது. அவு ஸலமு அன்ஃபுஸஹும், தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்றாருன்னா தவறான செயல்கள்ல ஈடுபடுறார். அவர் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொள்றார். அவர் என்ன செய்வாங்க? ஒரு சொர்க்கவாதி என்ன செய்வார்னா, உடனே அப்படி நடந்துருச்சுன்னா லக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம், அல்லாஹ்வுடைய பேரை சத்தமிட்டு சொல்லுவார். அல்லாஹ்வுடைய பேர் சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு. மனிதனுக்கு தவறான சிந்தனைகள் வர்றது என்பது இயற்கையானது, வரத்தான் செய்யும். ஒரு பொருளை பார்த்து, ஒரு விஷயத்தை பார்த்து மனிதனுக்கு தவறான நஃப்சானியத் வெளியாகத்தான் செய்யும். அந்த நேரத்துல சொர்க்கவாதிகள் என்ன செய்வாங்கன்னா, உடனே லக்கருல்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்வாங்க. சுப்ஹானல்லாஹ், என்ன மன்னிச்சர்ரா. உளவியல் ரீதியாக சைக்காலஜிக்கலி சயின்டிபிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு மதியம் கூட இதை பத்தி நான் பேசுனேன், மிக முக்கியமா இளைஞர்களுக்கு மத்தியில தெரியணும்னு சொல்லி, மனிதனுடைய மூளையில டொபமைன் அப்படின்னு ஒரு என்சைம் ஃபார்ம் ஆகும். தவறான சிந்தனைகள் யோசிக்க யோசிக்க, உன்னை பார்க்க பார்க்க, உன்னை தவற பார்க்க பார்க்க டொபமைன்ங்கிற என்சைம் ஃபார்ம் ஆயிரும் மனிதனுடைய மூளையில. இந்த டொபமைன் ஃபார்ம் ஆக ஃபார்ம் ஆக என்ன செய்யும்னா, அவன் தவற்றின் பக்கம் போய் இழுக்கப்படுவான், உள்ள தள்ளப்படுவான். சைத்தான் அப்படித்தான் சூழ்ச்சி பண்ணுவான்.